நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவரது மனைவி ஷாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. அதனால் தன்னுடைய அடிமை பெண்ணான ஹாஜராவை இப்ராஹிம் நபிக்கு திருமணம் முடித்து வைத்தார்கள். இப்ராஹிம் நபிக்கும் அன்னை ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணமாகி சில மாதங்களிலேயே குழந்தை பாக்கியம் கிடைத்தது. அவர்கள் அல்லாஹுவிடம் துவா கேட்டதன் பலனாக பிறந்த குழந்தைதான் இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள். நீண்ட காலம் குழந்தை இல்லாத அந்த குடும்பத்திற்கு இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆனாலும் அந்த மகிழ்ச்சி நிலைக்கவில்லை. அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு ஒரு கட்டளையிட்டான். அதாவது மனைவி ஹாஜராவையும் பச்சிளம் குழந்தை இஸ்மாயிலையும் பாலைவனத்திற்கு நடுவில் விட்டுவிட்டு வருமாறு அல்லாஹ் கூறினான். அல்லாஹ் ஏன் இவ்வாறான ஒரு கட்டளையை இப்ராஹிம் நபிக்கு இட்டான் என்றால், இப்ராஹிம் நபி ஒரு முறை அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யும் போது என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்காக நான் எதையும் தியாகம் செய்வேன் என்று சொல்லியிருந்தார்கள். இப்ராஹிம் நபி அல்லாஹ்வுக்கு இவ்வாறான ஒரு வாக்கை கொடுக்க அல்லாஹ்வும் அவரை சோதித்து பார்த்தான். தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என கேட்ட இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுத்தான். இப்போ அந்த குழந்தை மூலமே அவரை சோதித்து பார்க்கிறான். அதனால் தான் மனைவியையும் பச்சிளம் குழந்தையையும் ஏதும் இல்லா அந்த பாலைவனத்தில் விட்டுவிட்டு வருமாறு கட்டளையிட்டான். அல்லாஹுவின் கட்டளை வர சற்றும் சிந்திக்காது மனைவியையும் குழந்தையையும் அழைத்துக் கொண்டு அல்லாஹ் குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு சென்றார். குறித்த இடத்தை அடைந்ததும், நீங்கள் இங்கேதான் இருக்க வேண்டும், நான் உங்களை விட்டுச் செல்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அவர்களின் பக்கத்தில் அவர் கொண்டு வந்த சில பேரீச்சம் பழங்களையும் தண்ணீரையும் வைத்துவிட்டு அவர் திரும்பி போகிறார். இதனை கேட்டதும் ஹாஜரா அம்மையார்கள் சுற்றிலும் முற்றிலும் பார்க்கிறார்கள். இங்கு எதுவும் இல்லையே என்று சொல்லிக்கொண்டே பதறிக்கொண்டு இப்ராஹிம் நபியின் பின்னாலே சென்று, எதுவும் இல்லாத பாலைவனத்தில் எங்களை விட்டு போகிறீர்களே, இங்கு யாருமே இல்லையே என்று கேட்க, இப்ராஹிம் நபிக்கு அது கேட்டும் தனது மனது மாறிவிடும் என்ற பயத்தில் கேட்காதது போலவே போகிறார்கள். எதுவும் அறியாத ஹாஜரா அம்மையார்கள் அவரின் பின்னாலே சென்று, எதற்காக எங்களை இங்கே அழைத்து வந்தீர்கள், எதற்காக எங்களை இங்கே விட்டுச் செல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். மீண்டும் எதுவும் பேசாது தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தார் இப்ராஹிம் நபி. மீண்டும் ஹாஜரா அம்மையார்கள், எதற்காக எங்களை இங்கே விட்டுச் செல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்போதும் எதுவும் பேசாது அவர் சென்று கொண்டே இருந்தார்கள். மீண்டும் மீண்டும் கேட்க எந்த பதிலும் இல்லாததால், இது அல்லாஹுவின் கட்டளையா என்று கேட்டார்கள். இப்ராஹிம் நபி நின்று ஆம் என்று பதில் சொன்னார்கள். அப்படியானால் அல்லாஹ் எங்களை பார்த்துக் கொள்வான், நீங்கள் போங்கள் என்று அன்னை ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். இப்ராஹிம் நபி அவர்களுக்காக கொண்டு வந்து வைத்த சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு விட்டு தண்ணீரையும் குடித்துவிட்டு குழந்தைக்கும் பாலூட்டினார்கள். ஒரு நாள் போனது, இரண்டு நாள் போனது. அவர்களிடம் இருந்த பேரிச்சம்பழங்களும் தண்ணீரும் முடிந்துவிட்டது. பசியில் குழந்தையும் அழத் தொடங்கியது. குழந்தை கதறி அழுவதை பார்த்தும் பால் கொடுக்க முடியாமல் பதறிப் போனார்கள். எங்கேயும் தண்ணீர் கிடைக்காதா என்று ஓடினார்கள். இந்த பக்கம் இருக்கும் ஷஃபா மலைக்கு ஓடிச் சென்று பார்க்கிறார்கள். அங்கு தண்ணீரும் இல்லை, ஆட்களும் இல்லை. பின் இன்னும் ஒரு பக்கத்தில் இருக்கும் மர்வா மலை குன்று மீது ஏறி பார்க்கிறார்கள். அங்கும் யாரும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இப்படி ஷஃபா மலைக்கும் மர்வா மலைக்கும் மாறி மாறி ஏழு முறை ஓடினார்கள். எங்கேயும் தண்ணீர் கிடைக்கவில்லை. அவர்கள் தவித்து போனார்கள்.
ஆனாலும் அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கையுடன் இருந்தார்கள். எங்கும் தண்ணீர் இல்லையே என்று கவலையுடன் குழந்தை இருக்கும் இடத்திற்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தை இஸ்மாயில் பசி தாங்காது தனது காலை பூமியில் அடித்து அடித்து அழுதது. அப்போது குழந்தையின் கால்கள் பட்ட இடத்தில் இருந்து தண்ணீர் ஊற்று ஒன்று கிளம்பியது. அதை பார்த்த ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். இது எப்படி? இது நிச்சயம் இது அல்லாஹ்விடமிருந்து வந்ததுதான் என்று உணர்ந்தார்கள். தண்ணீர் ஊற்றெடுத்தோடுவதை பார்த்த அவர்கள் அவர் கைகளால் தண்ணீரை அணை கட்டினார்கள். வேகமாக அணை கட்டும் போது ஜம்ஜம் ஜம்ஜம் என்று சொல்லிக்கொண்டே அணை கட்டினார்கள். ஜம்ஜம் என்பது நில் நில் என்பது ஆகும். அத்தோடு ஹாஜரா அம்மையார்கள் தண்ணீரை எடுத்து தன்னுடைய தோள்பையில் நிரப்பிக் கொண்டார்கள். அதோடு தண்ணீரை தானும் அருந்தி குழந்தைக்கும் கொடுத்தார்கள். தாகத்திற்கு தண்ணீர் கிடைத்தது, ஆனால் பசிக்கு உணவு கிடைக்கவில்லை. அப்போதுதான் தண்ணீர் இருக்கும் திசை அறிந்து பறவைகள் அங்கேயே சுற்றி கொண்டிருந்தது. தூரத்தில் கூட்டமாக பறவைகள் பறப்பதை பார்த்த அங்கிருந்த அரபிகள், பல நூறு வருடங்களாக நாம் இந்த பக்கமாகத்தான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாதையில் தண்ணீர் இருந்ததே இல்லை. ஆனால் பறவைகள் இப்போது அங்கு கூடி வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. பறவைகள் அங்கு என்னதான் செய்கிறது என்று பார்க்கச் செல்கிறார்கள். தண்ணீரை கண்டதும் பக்கத்தில் இருந்த ஹாஜரா அம்மையாரையும் குழந்தையையும் பார்த்து, இந்த தண்ணீரை நாங்கள் குடித்துக் கொள்ளலாமா என்று கேட்கிறார்கள். அதற்கு ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சம்மதிக்கிறார்கள். பிறகு அங்கு அதிகமானவர்கள் வந்து தண்ணீர் குடிக்கிறார்கள். அங்கேயே குடியேறுகிறார்கள். அது அப்படியே ஒரு கிராமமாக மாறியது. அல்லாஹ் அவர்களுக்கு தாகத்திற்கு தண்ணீரையும் கொடுத்து பசிக்கு உணவையும் கொடுத்து இப்போது தங்குவதற்கு இடத்தையும் கொடுத்து விட்டான். இந்த இடத்திலேயே ஹாஜரா அம்மையாரும் தங்கிவிடுகிறார்கள். இஸ்மாயில் அலைஹி வசல்லம் அவர்களும் அங்கேயே வளர்கிறார்கள். மனைவி ஹாஜராவையும் குழந்தை இஸ்மாயிலையும் பாலைவனத்தில் விட்டுச் செல்லும் போது அவர்களுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள் இப்ராஹிம் நபி. எங்கள் இறைவனே, நிச்சயமாக நான் என் சந்ததியினரை சங்கையான உன் வீட்டின் கஹ்பாவின் அருகே விவசாயம் இல்லாத இந்த பள்ளத்தாக்கில் விட்டுச் செல்கின்றேன். எங்கள் இறைவனே, தொழுகையை அவர்கள் நிலைநாட்டுவதற்காக குடியேற்றி இருக்கின்றேன். எனவே மக்கள் தொகையினரின் இதயங்களை அவர்கள் பால் சாய்ந்து இருக்கும்படி செய்வாயாக. இன்னும் அவர்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு கனி வர்க்கங்களிலிருந்து அவர்களுக்கு நீ ஆகாரமும் அளிப்பாயாக. இப்படி பிரார்த்தனை செய்ய இப்ராஹிம் நபியினுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் நிறைவேற்றிவிட்டான். அதனால் தான் இன்று மக்கா நகரமே உருவாகி இருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் ஷஃபா மர்வாக்கு இடையில் தொங்கோட்டம் ஓடுகிறார்கள். ஜம்ஜம் நீர் உலகின் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. இவை அனைத்தும் இப்ராஹிம் நபியின் தியாகத்திற்கும் அன்னை ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த கண்ணியமாகும்.